இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop.
இந்த ஆண்டு கட்டாய கல்வி உரிமை சட்ட சேர்க்கையை தொடங்காமல் ஒன்றரை லட்சம் ஏழை மாணவர்களின் கல்வி பறிபோனது. கோவையில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்க தலைவர் ஈஸ்வரன் புகார். பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மூன்றாண்டுகள் கோமாவில் இருந்தாரா? ஈஸ்வரன் கேள்வி. கோவைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை புரிந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனியார் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது கட்டாய கல்வி உரிமை சட்டம் குறித்த மனு கொடுக்க மறுமலர்ச்சி மக்கள் இயக்க தலைவர் ஈஸ்வரனுக்கு போலீசார் அனுமதி அளிக்கவில்லை. இதனால் சற்று நேரம் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. போலீசார் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
நான் தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தை அணுகி ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றேன். மத்திய அரசாங்கம் இந்த கட்டணத்தை தர வேண்டும் என்றும் அந்த கட்டணம் வரும் வரை காலம் கடத்தாமல் உடனடியாக சேர்க்கையை தொடங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் அந்த உத்தரவை குப்பையில் போட்டுவிட்டு தமிழ்நாடு அரசு அந்த குழந்தைகளை வஞ்சிக்கிறது. நான் கேட்கிறேன், தமிழ்நாடு அரசு கடந்த நான்கு ஆண்டுகளாக பணம் வராத போது நீதிமன்றத்தை அணுகாமல் வேடிக்கையா பார்த்து கொண்டிருந்தது. அஞ்சு லட்சம் குழந்தைகளினுடைய வாழ்க்கை. உங்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் மீது கோபம் இருந்தால், வருத்தம் இருந்தால் இந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் நீதிமன்றம் சென்றிருக்க வேண்டும். இப்போது நாங்கள் நீதிமன்றம் சென்றதற்கு பிறகு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று தமிழ்நாட்டு மக்களிடம் நாடகமாடுகிறீர்கள். உண்மையாக இந்த அஞ்சு லட்சம் குழந்தைகள் மீது அக்கறை இல்லாமல் தமிழ்நாடு அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இங்க மீட்டிங்க்கு வந்தார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். நாங்க முன்னாடி நின்று துண்டறிக்கை கொடுப்பதற்காக காத்திருந்தோம். ஆனால் காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுத்து விட்டது. நாங்க என்ன தப்பு பண்ணோம்? ஒரு நோட்டீஸை கொடுத்தோம். இந்த நோட்டீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குது? அஞ்சு லட்சம் குழந்தைகளுடைய கல்விக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு கண்டுகொள்ளவில்லை, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கண்டுகொள்ளவில்லை. நாங்கள் என்ன செய்வது? நீதிமன்றத்திற்கு சென்று விட்டோம், உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று விட்டோம். நீதிமன்றத்திலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டிருக்கிறோம். இதற்கு மேல் நாங்கள் என்ன செய்ய முடியும்? இத்தனை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் காதிருந்தும் செவிடாக தமிழ்நாடு அரசு. நான் கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாடு முதலமைச்சரை, நீங்க என்ன சொன்னீங்க? மத்திய அரசாங்கம் பணம் தராட்டி பரவாயில்ல, பத்தாயிரம் கோடி செலவாக பரவாயில்லை, தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை நாங்கள் பாதுகாப்போம் என்றீர்கள். குழந்தைகளுக்கு ஒரு முன்னூறு கோடி தான் செலவாகும். இந்த பணத்தை நீங்கள் ஏன் முதலீடு செய்து இந்த குழந்தைகளை காப்பாற்றவில்லை என்று நாங்கள் கேள்வி கேட்கின்றோம். தமிழ்நாடு அரசும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் உடனடியாக இதில் தலையிட்டு நாளைக்கே இந்த சேர்க்கையை நீங்கள் தொடங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.